ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் அஸ்ரோ சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் தேவகுரு எனப்படக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சியை பார்ப்போம் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகிறார் ரிஷபராசி ஒரு கிரகத்தின் ராசி சுக்கரனுடைய வீட்டில் வளையம் அது ரிஷபத்துக்கு அதாவது குரு பகவானுக்கு அது வந்து குருவலயம் அப்போ ஆறாம் இடம் ஆகிறது ஆறாம் இடம் வேலைஸ்தானே இதுவரை வேலை இல்லாத அமைப்பு வேலை இல்லாதவர்களுக்கு வேலையில திண்டாட்டமாக இருந்தவர்களுக்கு நிவாரணம் ஏற்படும் நிச்சயம் வேலை கிடைக்கும் நிரந்தரம் இல்லாத வேலை உள்ளவர்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கும் இது ஒரு அற்புதமான பலன் ஆறாம் இடம் ஆறாம் இடம் ஆகுதுங்க ஆறு எட்டு பன்னெண்டுல குரு அரை ஆறு அப்படின்னா அடிக்கக்கூடாது ஆறாம் இடம் வெளிச்சஸ்தானம் நல்ல ஒரு அமைப்போடு இந்த குரு அங்கே வர்றது வேலை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படியே இப்போ பார்வை பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ தொழில் அமைப்பு இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைக்கும் தொழிலில் சரிவு ஏற்பட்டவர்களுக்கு தொழில் ஏற்படும் நிச்சயமாக ஏற்படும் அடுத்து ரெண்டாம் இடத்தை கூட பார்க்குறாருங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக திருமணம் நடக்கும் குடும்பத்தில் பொருளாதார பற்றாக்குறை கண்டிப்பாக நீங்கும் அதனால தான் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு தொழில் அமைப்பு பார்க்க வேலை கிடைக்கும் பணம் வரும் பத்தாம் இடம் பார்க்கும் தொழில் அமைப்பு இருக்குது ப பணம் வரும் ரெண்டாம் இடம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ரெண்டாம் இடம் பணம் வரவும் கூட அப்போ இத்தனை இடங்கள்லாம் கனெக்ட் ஆகும்போது பன்னெண்டாம் இடத்துக்கு சுபவிர நடக்கக்கூடிய அமைப்பையும் பன்னெண்டையும் பார்க்குது அப்போ வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கின உபயோகமான பொருள் வீண் செலவில்லை அதே மாதிரி குழந்தைகளுக்கு காது ஊத்து இந்த மாதிரி வயசுக்கு தகன கல்விக்கு அமைப்பு வெளிநாட்டுக்கு அனுப்புறது அந்த அமைப்புகள் இது கோவில்கள் கோவிலில் நீங்கள் வந்து நேர்த்தி கடன் வச்சிக்க பாருங்கள் அந்த அமைப்புகள் திருமண அமைப்பு எல்லா சுப நிகழ்ச்சிகளும் கண்டிப்பாக இந்த ஒரு வருஷத்தில் நிச்சயம் நடக்கும் உங்கள் தசாபுத்தி அமைப்படி கூடுதல் குறைவாக சிறப்பாக நடக்கும் இது நிச்சயமாக அப்போ இந்த நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது பெரிய கெடுதல் ஒன்றும் கிடையாது குரு பகவானுடைய வீடு அது ஒன்றும் கெடுதல் செய்யாது சுகஸ்தானம் லேசா அதாவது நீங்கள் வந்து சரியான நேரத்தை உணவு ஓய்வு எடுத்துக்கிறணும் அப்போ ஒண்ணு சரியா செய்யாது கிரகங்கள் வழிகாட்டும் போது ஒரு செயல் செய்யும் போது நம்ம அதுக்காக நடந்துக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை அடுத்து வந்து ராகு ராகு பத்தி சொல்லியாச்சு கேது பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல அந்த பத்தாம் குருபோடைய பார்வை போது குருவுடைய பலனை கூடுதலாக செய்வார் கிரகம் இல்லையா அதை கூடுதலாக எடுத்து செய்யும் ராகுதிகள் வந்து பலன் பெருக்கி அது பலன்களை அதிகரி அதிகரிக்கும்னு அர்த்தம் அடுத்து வந்து சனி மூன்றாம் இடத்துல இருக்கார் மூன்றாம் இடம் நல்ல ஏற்றஸ்தான் இருந்தாங்க சனியை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை தனுசு ராசிக்கு ஆக ஒரு வே இந்த முக்கியமான இந்த இந்த பயிற்சி உங்களுக்கு ஆறாம் இடம் வேலை சிறக்கும் வேலையில் வருமானம் பத்தாம் இடம் தொழில் தொழிலில் வருமானம் குடும்பத்தில் ரெண்டாம் இடம் வருமானஸ்தானம் வருமானம் கண் கண் அமைப்புகள் நன்றாக இருக்கும் சுபச்செலவு கண்டிப்பாக இருக்கும் அப்போ சுபச்செலவு நம்ம ஏற்கனவே செஞ்ச அமைப்புகள்லாம் கண்டிப்பாக நம்ம நம்ம முறையில் கண்டிப்பாக இருக்கும் சிவாலயங்களுக்கு சென்று உங்கள் ஊரில் உள்ள சிவாலயங்களுக்கு வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை விளக்கேற்றி வழிபடுங்க குரு பகவானுக்கு மஞ்சள் ஆடை அணிவித்து மஞ்சள் நிற புஷ்பங்கள் போட்டு மஞ்சள் இனிப்புகள் வச்சு படையிலிட்டு எல்லாத்துக்கும் வினியைங்க லெமன் சாதம் போட்டு கொடுங்க தரமாக ஒவ்வொருத்தருக்கும் தேவையான உணவு வயிறார அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அருள் குருபாலுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் மஞ்சள் வர்ண ஆடைகளை தானம் பண்ணுங்கள் நீங்களே அதை பயன்படுத்திக்கலாம் ஆக இந்த தனுசு ராசிக்கு ராசி அதிபதியான குரு இப்போ மாறுவது வந்து மிக சிறப்பான ஒரு முன்னேற்றமான காலம் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை ஆகவே தனுசு ராசி நன்றபடியாக இந்த வருஷம் அமைய குறுப்பயிற்சி காலம் நன்மை தரும் வகையிலே அமைய வாழ்த்துக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்